தமிழ் மக்கள் நீதிக்காக போராடி வரும் இனமாக இருந்து வருகின்ற போதும் இதுவரை எந்த அரசுகளும் தீர்வு வழங்க முன்வரவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் நேற்றைய கருப்பு ஜூலை நினைவு நாளில் sri lanka நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். உண்மையான பௌத்தராக ஜெயவர்தனா இருந்திருந்தால் ஆயுதம் ஏந்திருக்க மாட்டேன் என விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் குறிப்பிட்டதாகவும் sri lanka நாடாளுமன்றத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஆகவே இந்த ஜூலை இருபத்தி மூன்று இன்றைய நாள் தமிழர்களுடைய வரலாற்றிலே ஒரு கருப்பு நாள். இந்த கருப்பு நாளை நான் இந்த நாட்டிலே இந்த நேரத்திலே நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் கடந்தும் எந்த பொறுப்பு கூறலும் இல்லாமல், இதற்கான ஒரு நீதி இல்லாமல், விசாரணைகள் இல்லாமல் இருக்கிற இந்த நேரத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். ஆகவே இந்த வரலாற்றுக்கு இன்னும் எந்த அரசு வந்தாலும் கூட நீதியான முறையில் அதற்கான ஒரு மன்னிப்பையோ அதற்கான பரிகாரத்தையோ தேட முற்படவில்லை என்பதுதான் மிக மிக துரதிருஷ்டவசமானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு மார்ச் பதினொன்று பதினேழாம் தேதிகளில் இந்தியாவிலிருந்து வெளிவந்த சண்டே என்கிற ஆங்கில சஞ்சிகைக்கு சஞ்சிகையினுடைய ஆசிரியர் அனிதா பிரதாப் அவர்களுக்கு அப்பொழுது இருந்த தமிழீழ விடுதலை புலிகளுடைய தலைவர் முப்பது வயசு நிரம்பிய பிரபாகரன் அவர்கள் சொன்னார், ஜெயவர்தனா உண்மையான பௌத்தராக இருப்பாராயின் நான் ஆயுதம் ஏந்தி இருக்க நேர்ந்திராது. முப்பது வயது நிரம்பிய ஒரு இளைஞன் பிரபாகரன் அவர் சொன்னார், உண்மையான பௌத்தராக ஜெயவர்தனா இருந்திருந்தால் நான் ஆயுதம் ஏந்தி இருக்க நேர்ந்திராதன். இந்த காலம் இவ்வளவு தூரம் கடந்திருக்கிறது. ஆகவே கௌரவ தலைமை தாங்கும் உறுப்பினர் அவர்களே, எங்களுடைய மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. தொடர்ந்தும் நாங்கள் நீதிக்காக போராடி கொண்டிருக்கிறோம் இனம் என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன்.